ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒருத்தவங்க மட்டுமே பல்க் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. குக்கீஸ் ப்ளஸ் கேக் ரெண்டும் சேர்த்து டூ கேஜி நெக்ஸ்ட் டேலாம் டிஸ்பேச் பண்ணணும். மதிய லஞ்ச் வந்து சிம்பிளாக பண்ணிக்கலான்னு எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான தேங்காய் பால் புலாவ் தான் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். மைல்டான காரமாக இருக்கனால மிச்சம் வைக்காம எல்லாம் சாப்பிட்ருவாங்க. ஆஸ் யூஷுவல் எப்பொழுதும் போல தான் பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபி ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். மதிய டைம் மட்டும் தான் கேக்காக இருக்கட்டும் குக்கீஸாக இருக்கட்டும் இந்த வேலையெல்லாம் பார்த்துப்பேன். ஈவினிங் ஆறு மணி ஆச்சுன்னா மாறன் பார்க் கூட்டிகிட்டு போயிடுவான். அங்கேருந்து வரதுக்கே எயிட் தேர்ட்டி கிட்ட ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து டின்னர் செஞ்சுட்டு நைட் தூங்குறதுக்கே சரியாக போயிடும். ஸோ மதிய லஞ்ச்லாம் முடிச்சுட்டு என்னால் எவ்வளோ வேலையை பார்க்க முடியுமோ அந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சுக்கிறது. அப்போ தான் கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். இல்லைனா அதுவே ஓடிட்டே இருக்கும். அப்புறம் பெண்டிங்கில் போயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் டே அவங்களுக்கு கொடுக்க முடியாது. மதிய லஞ்ச் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு வெஷல் கிளீனிங்லாம் முடிச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மாறனுக்கு மேங்கோ ஐஸ்கிரீம் வந்து ஃப்ரீசரில் போட்டு வச்சிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்ட்டு ஆஃப் பண்ணி போட்டிருப்பாங்க போலக்கு, ஒழுங்காவே ஃப்ரீஸ் ஆகல. குச்சி மட்டும் தான் தனியாக வந்துச்சு, ஐஸ்கிரீம் வரல. மாறனுக்கு ஒரு மாதிரி போயிடுச்சு. பாக்ஸில் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன், அது ஓரளவு ஃப்ரீஸ் ஆயிருந்துச்சு. மதிய லஞ்ச் சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. நாளைக்கு இன்னும் vlogல.